வாழ்க வளமுடன். சேஷாத்ரி, ஊர் பெயர் இல்லை. இவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். கந்தர்வ கல்யாணத்துக்கு எந்த தோஷம் இருந்தாலும் திருமணம் செய்யலாமா? அப்படி இருந்தால் அவர்களின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை விளக்கும். இதுவும் ஒரு மொட்டையான கேள்விதான். முதல்ல கந்தர்வ கல்யாணம் என்பது தப்பு. காந்தர்வ என்று இருக்க வேண்டும். காந்தர்வ விவாகம். கந்தர்வ என்பது வேற, காந்தர்வம் என்பது வேற. கந்தர்வம்னா தேவர்களுக்கு இணையாக இருக்கக்கூடிய கந்தர்வர்கள், அப்படி போயிடும். அதல்ல, காந்தர்வம் விருப்பப்பட்டு திருமணம் செய்வது. அதாவது இப்போ சொல்கிறோம் இல்லையா, லவ் மேரேஜ், காதல் கல்யாணம் என்று சொல்கின்றோமே, அந்த அடிப்படையில் வருவது காந்தர்வ விவாகம், காந்தர்வ கல்யாணம். இப்படி காந்தர்வ கல்யாணம் என்பதற்கு எந்த தோஷம் இருந்தாலும் திருமணம் செய்யலாமா என்று கேட்கிறார். அவர்கள் என்ன ஜாதகத்தை பார்த்தா அவங்க வந்து ரெண்டு பேரும் விரும்பினாங்க இல்லையே? ஜாதகத்தை பார்த்து அவங்க திருமணம் பண்ணிக்கலான்ட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஒப்பந்தம் பண்ணிக்கலையே. காந்தர்வத்துக்கு அந்த ஒப்பந்தம் இல்லையா? அந்த ஜாதகத்தை பார்த்து ஒப்பந்தம் பண்ணுற விஷயமே காந்தர்வ விவாகத்தில் இல்லையே. அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டாங்க, நாமளே கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் காந்தர்வ விவாகத்துக்கு ஒரு அங்கீகாரமே இருந்திருக்குது. காந்தர்வ விவாகம் நிறைய பேர் பண்ணியிருக்குங்க. அதை சமுதாயம் ஏற்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போது சமுதாயம் அதை ஏற்றுக்கிறது இல்லை. காதல் கல்யாணம் அப்படின்னா அந்த காந்தர்வ விவாகம் என்று சொல்லக்கூடிய காதல் கல்யாணத்தை ஒரு மாதிரியாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க. காரணம் என்ன, நாம் பார்த்து கல்யாணம் பண்ணாமல் இவங்களே பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறதா, அதில் ஜாதகத்தை பார்த்து தோஷம்லாம் பார்க்கறது இல்லையா அப்படின்னு நினைக்கிறாங்க. அது சரியான கருத்து தான் அப்படி நினைக்கிறது. ஆனால் காந்தர்வ விவாகத்தில் ஜாதகம் பார்க்குறதுங்கிறது இல்லையே, அதனால் தோஷங்கிறது இங்கே வந்து முன்னால் நிற்கலையே அவங்களுக்கு. அவங்க ஒரே விருப்பத்தோட எனக்கு நீ உனக்கு நான், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், யார் எதிர்த்தாலும் சரி அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
அப்போ தோஷங்கள் எங்கே அங்கே வந்து நிற்கிது? தோஷம் நிற்கலையே. தோஷங்கள் இருக்குது, அதை பார்க்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சரி, அவங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமையுமா அப்படின்னா அவங்க அவங்களுடைய ஜாதகப்படித்தான் அதை பார்க்க வேண்டும். ஒவ்வொருத்தருடைய ஜாதகப்படித்தான் அவர்களுக்கு எதிர்காலம் நன்றாக இருக்குமா என்பதை பற்றி நாம் ஆய்வு பண்ணி சொல்ல முடியும். கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அதனாலேயே நல்லா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அவர்களுடைய ஜாதகத்தை அவங்க கொண்டு போய் ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து, நல்ல ஜோசியர்கிட்ட கொடுத்து, எங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள், நாங்கள் இந்த மாதிரி காந்தர்வ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு போய் சொல்லும்போது அந்த ஜோதிடர் அவருடைய ஞானத்தினுடைய அடிப்படையில் சில கருத்துக்களை சொல்லலாம். அவர்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வாய்ப்புகளை சுட்டி காட்டலாம். இப்படி இப்படி செய்யுங்க, இப்படி இப்படி போங்க, இப்படி இப்படி வாங்க. ஆனால் போய் அந்த மாதிரி பார்ப்பாங்களா? அவங்க தான் காந்தர்வ கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களாச்சு. அவங்களுக்கு என்னத்துக்கு எதிர்காலத்தை பற்றியே நினைப்பு இருந்தாக்கா அவங்க காந்தர்வ கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்களே. பெற்றோர்களை எதிர்த்து, உற்றார்களை எதிர்த்து, உறவினர்களை எதிர்த்து இவங்க காந்தர்வ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா? காதல் கல்யாணம் நண்பர்களோட உதவியாலாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எத்தனை கல்யாணம் ஜெயிச்சு இருக்குது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல? உடனே விவாகரத்துக்கு வந்துடுது. 100 கல்யாணம் நடந்துச்சுன்னா 5 கல்யாணம் வெற்றி அடைஞ்சதுன்னா அதுவே பெருசு. மீதி ஒரு 20 கல்யாணம் என்னன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டே போகிறாங்க. மீதி இருக்கிறவங்க டப்புன்னு பிரிஞ்சுக்கிறாங்க. இதுதான் காந்தர்வ விவாகத்தினுடைய நிலை, இப்போ இருக்கக்கூடிய நிலை. அந்த காலத்து நிலை வேற, ஆதி காலத்தில் இருந்த நிலை அது வேறு, அப்போ இருந்த சூழ்நிலையே வேறு, அப்போ இருந்த சமுதாயம் வேறு, இப்போ இருக்கக்கூடிய சமுதாயம் வேறு மாதிரி அவங்கள பார்க்குது, ஒதுக்கி வைக்கிது அவங்கள. காந்தர்வ விவாகம் பண்ணிக்கிட்டாங்க, காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்கள ஒதுக்கித்தான் வைக்கிது இந்த சமுதாயமே தவிர ஏற்றுக்கொள்வது இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நம்ம எப்படி சாமி சொல்கிறது? அவங்க ஜாதகத்தை பார்த்து தானே நிர்ணயம் பண்ணணும். அவங்க தோஷங்கள் எப்படி வேலை செய்யாமல் விட்டுருமா? காந்தர்வ விவாகம் பண்ணிக்கிட்டோம்னா தோஷங்கள் வேலை செய்யாமல் விட்டுருமா? வேலை செய்யும் தான். காந்தர்வ விவாகத்துக்கு தோஷம் இல்லைன்னு சொல்ல முடியாது, தோஷம் உண்டு. ஆனால் அவங்க செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அது யாருடைய சமாச்சாரம்? பிரம்மதேவனுடைய முடிச்சு. அங்கேயும் பாருங்க, அவன் தான் விளையாடுறான்.
யாரா விளையாடுறான்னா பிரம்மதேவன் தான் விளையாடுறான். அங்கேயும் இன்னாருக்கு இன்னார் இப்படி கல்யாணம், இன்னாருக்கு இவர் இப்படி கல்யாணம், அது இப்படி முடியணும், அது அவனே தீர்மானம் பண்ணிடுறான். நல்லா இருக்கணும் அல்லது நல்லா இல்லை அப்படிங்கிறத அவனே தீர்மானம் பண்ணிடுறான். அதனால் காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களெல்லாம் நாமளே குற்றம் சொல்லி திட்டுறதுல அர்த்தமே இல்லை. நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க இது விதியின் செயலியா பிரம்மதேவனுடைய முடிச்சு போய் எப்படி அவன் முடிச்சு போட்டிருக்கானோ அது பிரகாரம் நடக்கும் போ அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. நல்லா கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்க. ஆகையினால அவங்களுக்கு தோஷம் எஃபெக்ட் பண்ணாதுன்னு சொல்லவே முடியாது. தோஷம் பாதிக்க செய்யும், பாதிப்பை ஏற்படுத்தும். தோஷம் இருந்தால் பாதிப்பை ஏற்படுத்தும். தோஷம் இல்லை, நல்லா இருந்தது, ரெண்டு பேர் ஜாதகமும் நல்லா இருந்தது, பிரம்மதேவன் முடிச்சு போட்டான், நல்லாவே இருங்கன்னு சொல்லி எழுதி வச்சுருக்கிறான், அவங்க காலம் நல்லா ஓடிட்டும், பிள்ளை குட்டியோட சௌகரியமாக இருப்பாங்க. இல்லை இவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிக்கிட்டு பிரிஞ்சு போயிடணும் அப்படின்னு அவன் பிரம்மதேவன் முடிச்சு போட்டிருந்தான்னா பிரிஞ்சிடுவாங்க. எத்தனையோ கல்யாணம் அப்படி தோல்வி அடைஞ்சிருக்கு. இன்றைக்கி கூட 2 ஜாதகம் எனக்கிட்ட வந்துச்சு, மறுமண ஜாதகம். இன்றைக்கி கூட மறுமணத்துக்கு பொருத்தம் பார்க்கறதுக்கு வந்தது. என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் காந்தர்வ விவாகத்திற்கு தோஷம் இல்லை, தோஷம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க செஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அது பிரம்மதேவனுடைய முடிச்சினுடைய அடிப்படையில் அவங்க செஞ்சுக்கிட்டாங்க. அது வெற்றி பெறுவதும் வெற்றி பெறாததும் அவர்கள் ஜாதகத்தை வைத்து அலசி பார்க்க வேண்டும். அப்பொழுது அவர்களுடைய நிலை, எதிர்கால நிலையை பற்றி ஜாதகத்தின் மூலம் அறிந்து நல்ல ஜோதிடர் ஒருவர் சொல்லலாம், சொல்ல முடியும். ஓகேவா? நல்ல.